அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் பெரும் கிருபை கொண்டும் எம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலிஹில் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ பரக்கத் கொண்டும் ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. قال الله تعالى في القرآن الحكيم والفرقان المجيد بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. யா அல்லாஹ், நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அத்தகைய நல்லடியார்களின் வழியை எங்களுக்கு காட்டி அருள் புரி ரஹ்மானே. நீ யார் மீது கோபம் கொண்டாயோ, யார் வழி தவறி சென்றார்களோ அத்தகையோருடைய வழியை எங்களுக்கு காட்டி விடாதே யா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம போன பயான்லமா அல்ஹம்துலில்லாஹ் ஈமானுடைய விஷயத்துல தவறு செஞ்ச ஒரு கேரக்டர் நம்ம பார்த்தோம். குர்ஆன்ல அல்லாஹ் காமிக்கிறத பார்த்தோம். எப்பவுமே குர்ஆனுடைய சுன்னா, குர்ஆன்ல அல்லாஹ்வுடைய சுன்னா எப்படின்னு சொன்னா ஒரு தண்டனையோட நிறுத்திட மாட்டாமா, ஒரு நல்ல விஷயங்களும் கண்டிப்பா அதுல இருக்கும். அந்த வகையில ஈமானுடைய விஷயத்துல உயர்வான இடத்தை அடைஞ்சவங்களையும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா காட்டி கொடுத்திருக்கான். அதே மூசா நபியினுடைய அத்தியாயத்துல அவங்களுடைய பற்றிய வரலாறுலயே அல்லாஹ் காட்டி கொடுத்திருக்கான். மாஷா அல்லாஹ். எதுக்குன்னு சொன்னா மூசா நபியுடைய சாமிரி இவ்வளவு மோசமான ஒரு கூட வந்து இவ்வளவு அனுபவிச்சதுக்கு பின்னாடியும் அவனால மக்கள் வழிகெடுக்கக்கூடிய அளவுக்கு அவனுடைய கெடுமதி இருந்துச்சு. அவனை கொண்டு அல்லாஹ் மக்களை சோதிச்சான். அதுதான் விஷயம். அந்த சாமிரியினுடைய அந்த கெடுமதியை கொண்டு மக்கள்கிட்ட இன்னும் அந்த ஈமானுக்கு புறம்பான ஷிர்கியத் இருக்குதான்னு அல்லாஹ் வந்து சோதிச்சான். இந்த சோதனை நம்முடைய எல்லாருடைய வாழ்க்கையில எப்பவுமே தொடருமா. அல்லாஹ் நம்மள எப்பவுமே நம்ம எல்லாரையுமே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்து கேட்ட கேள்வி இன்னைக்கு தொடர்ந்து கொண்டேதான் இருக்குமா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் எல்லாத்தையும் அனுபவிக்க விட்டான். சொர்க்கத்துல மனைவியையும் கொடுத்தான். கொடுத்துட்டு என்ன சொன்னான்னா, அவ்வளவு பெரிய அடர்ந்த ஜன்னத்னாலே அடர்ந்த ஒரு தோப்புன்னு அர்த்தம். அடர்ந்த ஒரு தோப்புல அந்த மரத்தை காமிக்காம கூட இருந்திருக்கலாம். அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், அல்லாஹ் ஒரு மரத்தை காமிச்சு இந்த மரத்தை நெருங்காதீர்கள், லா தக்ரபா ஹாதிஹி ஷஜரான்னு சொல்லிட்டான். அந்த மரத்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நெருங்கிட்டாங்க. நெருங்கின உடனே என்ன ஆச்சுன்னு சொன்னா அல்லாஹ் சொல்றான், ஷைத்தான் அவர்களுடைய ஆடைகளை களைந்து அவமானப்படுத்திட்டான் அப்படிங்கிற. அதுவரை அவர்களுடைய அமானத்தை மூடி இருந்த ஆடை கலண்டு போயிடுச்சு. வெட்கம் தாங்க முடியாம ரெண்டு பேரும் விரண்டு ஓடுறாங்க. ஆடையை கேட்டு அலையிறாங்க. மரத்துல இருந்து இலைகளை பறித்து உடுத்து கொண்டாங்க. இப்போ அவங்களுக்கு யாரை பார்த்து பயமா இருக்குன்னா அல்லாஹ்வை பார்த்து பயமா இருக்கு. ஓடுறாங்க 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 ஓடுறாங்க. அப்போ அல்லாஹ் ஒரு கொஸ்டின் கேட்டானாமா, தஃபிர்ரு மின்னி யா ஆதம், அல்லாஹ் கேட்டானா, என்னை விட்டா நீ விரண்டு ஓடுற ஆதமே, எங்க போக முடியுமா? அல்லாஹ் விட்டு நம்ம எங்க போக முடியும்? அந்த தஃபிர்ரு மின்னி யா ஆதம்ங்கிற வார்த்தை நமக்கு எல்லாருக்கும் தொடருதுமா. தஃபிர்ரு மின்னி யா காதர்பாத், தஃபிர்ரு மின்னி யா யாஸ்மின், நம்ம எல்லாருக்கும் தொடர்ந்துட்டு இருக்காது. நீ என்ன விட்டா விரண்டு ஓடுற யாஸ்மின், நீ எங்க போக முடியும்? உன்னால எங்கேயும் போக முடியாது. கண்டிப்பா அவனுடைய பார்வையில தான் நின்றாகணும். அப்போ நமக்கு அந்த பரிபூரணமான நம்பிக்கை இருந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பா நம்மளால பாவங்களை செய்ய முடியும், செய்யக்கூடிய தன்மையை விட்டு நம்ம மீண்டு வந்துடணுமா இன்ஷா அல்லாஹ். அதான் ரொம்ப முக்கியம். அந்த கேள்வி காலாகாலத்துக்கும் நம்மளை நோக்கி தொடர்ந்து கொண்டே இருக்குதுமா. அதுக்குதான் அந்த சம்பவத்தையே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிகழ்த்தினா. இன்ஷா அல்லாஹ் அதை நாளைக்கு நம்ம இன்னும் அதுல இருந்து வரக்கூடிய படிப்பினைகளை பார்ப்போமா. இன்னைக்கு அந்த ஈமானோட விஷயத்துல இன்னொரு சின்ன ஒரு தொடர்ச்சியை பார்த்துடுவோம். அதே மூசா நபியுடைய கவுமுகள் பிரச்சனை சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த காலகட்டம். ஆனா இப்போ பிரச்சனை வேற விதமாக எப்படின்னா, அங்க இதுல எஜிப்ட்ல நடக்குதுமா, இது வந்து வெளியே வரல இன்னும். அப்போ ஃபிரௌன் கிட்ட போய் அல்லாஹ்வுடைய கட்டளையின்படி ஈமானை எடுத்து சொல்றாங்க. அப்போ அந்த காலகட்டம் பயங்கரமான சூனியம், மேஜிக்லாம் ரொம்ப பெருத்து கிடந்த காலகட்டம். சூனியம்னு சொல்றாங்களா, வஞ்சனை, கண்கட்டு வித்தை, இதெல்லாம் ரொம்ப பெரிய அளவுல உலகத்தை பெருகி கிடந்த ஒரு காலகட்டம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல உடனே அவன் என்ன பண்ணிட்டான்னு சொன்னா, ஃபிரௌன் வந்து மூசா நபி எதிர்த்து எல்லா சூனியக்காரங்களுக்கும் அழைப்பு கொடுத்துட்டான். அழைப்பு கொடுத்து எல்லாரும் வந்துட்டாங்கம்மா, அத்தனை பேரும் வந்துட்டாங்க. வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவ்வளோ பேரும் வந்துட்டாங்க. அல்லாஹ் இதையும் அல்லாஹ் ஒரு சோதனையா ஆக்குறான், நம்மளுக்கு படிப்பினையா அல்லாஹ் ஆக்குறாம்மா. ஏன்னா வேற எல்லா 3 லட்சம் பேர், லட்சக்கணக்கான பேர் வந்துட்டாங்கம்மா. வந்து எல்லாரும் கையிலயும் கயிறு கொண்டு வந்து நிக்கிறாங்க எல்லாரும். மக்கள் எல்லாம் பெரிய கூட்டமா சுத்தி நின்று பாத்துட்டு இருக்காங்க. பார்த்து வேடிக்கை மாதிரி பெருசா ஒரு ஸ்டேடியம் மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டாம்மா. இங்க மூசா நபி தனியா நிக்கிறாங்க. மூசா அந்த அவங்க எல்லாரும் பாம்பு அந்த கயிறு தூக்கி கீழே போடுறாங்க. அத்தனையும் பாம்பா 3 லட்சம் பாம்பு நெளிஞ்சா எப்படி இருக்கும்மா. மூசா நபிக்கே பயம் வந்துருச்சான். அதான் குர்ஆன்ல அல்லாஹ் லா தஹஃப்ங்கிறான், பயப்படாத மூசா, நீ உன்னோட கம்பை தூக்கி கீழே போடு அப்படிங்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான். உடனே கம்பை தூக்கி கீழே போட்டுறாங்க. போட்ட உடனே ஆக்சுவலா சூனியம்ங்கிறது என்னன்னு விளங்கிக்கிறணும்மா. நம்ம சூனியம் என்பது ஒரு பொருளை இன்னொரு பொருளா மாத்தாது, அது நமக்கு அப்படி தோண வைக்கிறதா சூனியம். நிறைய பேர் என்ன, எனக்கு சூனியம் வச்சுட்டாங்க, வஞ்சனை வச்சுட்டாங்க, எனக்கு அப்படி போச்சு அப்படிலாம் போகாதுமா, இருக்காது. ஆனா மனசுல ஒரு சின்ன பாதிப்பு இருக்கும். அதுதான் சூனியத்தினுடைய தன்மை. அது ஒரு மெஸ்மரிசம் மாதிரி, மெஸ்மரிசம் பண்ண அந்த பாதிப்பு தான் சூனியத்தால ஏற்படுத்த முடியும். அது இல்லாத ஒண்ணு இருக்கிற மாதிரி, நோய் இருக்காது, டெஸ்ட் பண்ணா ஒண்ணுமே இருக்காது, ஆனா நோய் இருக்கிற மாதிரி மனசுக்குள்ள இருக்கும். இதுதான் அந்த சூனியத்தினுடைய தாக்கங்கிறது. அதுக்கும் ஷிஃபா நமக்கு அல்லாஹ் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காமா. அல்ஹம்துலில்லாஹ் என்ன பண்றாங்க, அந்த இவங்க போட்ட உடனே அந்த கம்பு பாம்பா மாதிரி என்ன பண்ணிடுச்சுன்னா அத்தனையும் சாப்பிட்டுருச்சு. இல்ல இப்ப பார்த்தா 3 லட்சம் பாம்பும் இல்ல. இப்ப சூனியக்காரர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, சூனியக்காரர்களுக்கு தெரியுமில்லம்மா, மேஜிக்கினுடைய வித்தை அவங்களுக்கு தெரியும், பிறப்புலயே அதுல வளர்ந்தவங்க அவங்க. அவங்க சொல்றாங்க, இவரும் ஒரு மெஜிஷியனா இருந்தா, நம்மள மாதிரி ஒரு மெஜிஷியனா இருந்தா கண்கட்டு வித்தையை தான் முறியடிச்சிருப்பாரு. நம்ம போட்ட கண்கட்டு வித்தையை முறியடிச்சாருன்னா மறுபடியும் அது கயிறு அங்க தொங்கிருக்கும், நம்ம திருப்பி போட்டி போடலாம், வேற போட்டி போடலாம். ஆனா இது வந்து வித்தியாசமா இருக்கு, இது கண்கட்டு வித்தை இல்ல, அது நெஜோ பாம்பா வந்து இத்தனை பாம்புகளையும் விழுங்கிட்டு அது நிக்குது நிக்குது, மறுபடியும் கம்பா மாதிரி அவருடைய கைக்கு போயிடுச்சு. பார்த்த உடனே என்ன பண்ணிட்டா, இது சூனியம் இல்லைன்னு விளங்கிட்டாங்க சூனியக்காரங்க. அவங்களுக்கு தெரியுமில்லமா இது சூனியம் தெரியும், இது சூனியம் இல்ல. உடனே ஆமன்து பி ரப்பி மூசான்ட்டாங்க. மூசாவுடைய ரப்ப நாங்க ஈமான் கொண்டுட்டோன்ட்டாங்க. மூசா ஃபிரௌனுடைய திட்டம் முறியடிச்சு போயிடுச்சு. மக்கள் முன்னாடி அத்தனை பேரும் ஈமான் கொண்டுட்டாங்க. ஈமான் கொண்ட உடனே அவனுக்கு கோபம் வந்து என்ன பண்ணிட்டான்னா, ஆனா அது வரைக்கும் மூசா நபியை கொலை செய்யாம விட்டு வச்சிருக்கான். அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ் மனசுக்குள்ள அந்த எண்ணத்தை போடலமா, வளர்த்த புள்ள வேறையா, இப்போ கொல்லவே இல்லாம ஆசியாமாவை கொலை செய்ய ஏற்பாடு பண்ணா எல்லாம் பண்ணா, ஆனா மூசாவை மட்டும் கொல்ல அவன் ஏற்பாடு பண்ணல. என்ன பண்ணிட்டான்னா, அவங்க வந்து அந்த 3 லட்சம் பேரையும் அந்த மைதானத்திலேயே நீங்க ஏற்கனவே திட்டம் போட்டு மூசாவோட பேசி வச்சு என்னை அவமானப்படுத்திட்டீங்க, அதனால மாறுகால் மாறுகை வாங்கி கொலை செய்யணும்னு சொல்லிட்டாமா. எப்படின்னா அந்த காலத்துல மாறுகால் மாறுகை வாங்குறதுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு கை ஒரு வலது கையும் ஒரு இடது கால் அப்படி மாறி மாறி காலை வாங்கி அப்படியே முண்டமாக தூக்கி போட்டாமா 3 லட்சம் பேரும். அத்தனை பேருமேமா நீ என்ன வேணா செய்வேன்னு மிரட்டுறான், நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, எங்களுடைய ரப்பு எங்களுக்கு கொடுப்பான் அப்படின்ட்டாங்க. மாஷா அல்லாஹ், அத்தனை பேருடைய அவங்க வந்து ஈமான் கொண்டதுக்காக உலகத்துல அவங்க அது இப்படி வெட்டுறானே அல்லாஹ் அவனை நம்பியிருக்கனே எங்களை காப்பாத்து அதெல்லாம் சொல்ல பொறுமையாக அந்த முடிவை ஏற்றுக்கொண்டார்கள். 3 லட்சம் பேரும் துடிக்க துடிக்க அந்த மைதானத்துல இறந்த காட்சியை குர்ஆன் சாட்சியாக சொல்லுது. கொலை செய்யப்பட்டாங்க அத்தனை பேரும். அல்ஹம்துலில்லாஹ், அவங்களுக்கு எல்லாம் என்ன கொடுத்தாங்கிறது ஹதீஸ்ல கிடைக்குதுமா. என் பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுக்கு போன நிகழ்ச்சியினுடைய தஃசீர்ல வருதுமா. அவங்க மிஅராஜுக்கு சென்ற பொழுது சொர்க்கத்தில் ஒரு பட்டணத்தை பார்த்தாங்க. சொர்க்கத்துல ஒரு டவுன். இப்ப உதாரணமா நம்ம வந்து அந்த பெட்ரோல் பங்க் தாண்டி உள்ளுக்குள்ள வர்றப்பவே நம்ம இளையாங்குடி இறைச்சல் வரும்லமா. ஒரு டவுனை நெருங்குறப்பவே டவுனுடைய இறைச்சல், நம்ம இளையாங்குடிக்கே உள்ள இறைச்சல் சென்னையில நெருங்குறப்பவே சத்த இறைச்சல் பூரா நமக்கு வந்துரும். டவுன் வந்துருச்சு நமக்கு தெரிஞ்சிடும். அந்த மாதிரி நெருங்கும் பொழுதே பயங்கரமா இறைச்சல், ஒரு பெரிய சிட்டியை பக்கத்துல போற. அப்ப கேக்குறாங்க, இது என்ன சிட்டி ஜிப்ரையிலே, என்ன டவுன் அப்படின்னு கேக்குறப்போ நபி ஜிப்ரைல் சொல்றாங்க, மூசா நபி காலத்தில் ஈமானுக்காக தங்கள் உயிர்களை விட துணிந்த அந்த மந்திரவாதிகள் சூனியக்காரர்களாக இருந்தார்களே, அவர்களுக்காக சொர்க்கத்தில் ஒரு பட்டணம் ஏற்பாடு செய்து வச்சிருக்கான் அல்லாஹ். அவனும் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் வசிப்பதற்காகவே ஒரு பெரும் பட்டணத்தையே அல்லாஹ் வந்து சொர்க்கத்துல கட்டி வச்சிருக்கான் அப்படிங்கிற. அப்ப ஈமானோட விஷயத்த உறுதியா இருந்தோம்னா மாஷா அல்லாஹ். இதுல இன்னொரு விஷயமா, இது ஏன் அல்லாஹ் இந்த கான்செப்ட்ல இவ்வளவு உறுதியா இருக்கிறான்? இது வந்து லாஜிக் படி யோசிச்சாலுமே இதுல ஒரு பெரிய விஷயம் இருக்குமா. அதாவது அல்லாஹ் ஒருத்தனை தான் வணங்குவோம், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட எங்களுக்கு நபி தான், ரசூல் தான், அபுது தான், அடியார் தான் அப்படிங்கிறது நம்ம முஸ்லீம்கள் உறுதியா இருக்கிறோம். யாரையும் யார் அவர் பெரிய என்ன அஜரத்தா இருக்கலாம், என்ன அவுலியாவா இருக்கலாம், அவர் யாரா இருக்கலாம், நாங்க வணங்க மாட்டோம், அவங்களுக்கு அல்லாஹ் அந்தஸ்து கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு நன்மையும் தீமையும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கு, நாங்க அல்லாஹ்வை தான் நம்புறோம். இந்த நம்ம உறுதியா இருக்கிற வரைக்கும் என்ன நமக்கு பெனிஃபிட்னா, மற்றவர்கள் நம்மை ஏமாற்ற வழி இல்லை. இப்ப நம்ம சமகாலத்து மனிதர்களையுமா, நம்ம பாக்குற காலத்தை வளர்ந்த மனிதர்கள் எவ்வளவு பேருக்கு இன்னைக்கு வந்து வணக்க ஸ்தலங்கள் கட்டப்படுது, உங்களுக்கே தெரியும், வணக்க ஸ்தலங்கள் கட்டப்படுதுமா. இன்னும் கொஞ்ச நாள் ஒரு 100 வருஷம் 200 வருஷம் போயிட்டா அவர்கள் தெய்வமாக கூட மாற்றப்படலாம். அப்போ சக மனிதர்கள், நாம பார்க்க குறையோடு வாழ்ந்த மனிதர்கள், குறைகள் நிறைந்த மனிதர்கள் தங்களை தாங்களே தெய்வம்னு அடையாளப்படுத்தி கொள்ள கூடாது. இந்த ஈமான்ல இவ்வளவு உறுதியா அல்லாஹ் ஏன் நமக்கு சொல்றானா, உங்களில் சிலரே உங்கள் சிலரை அடிமைப்படுத்தி விடக் கூடாது. கண்டிப்பா இது ஒரு பெரிய விஷயமா நம்ம உணர்ந்து பார்த்தோம்னா, இந்த ஈமான்ல ஏன் அல்லாஹ் வந்து ஷிர்க்குக்கு இவ்வளவு தூரம் தடை பண்ணிருக்கான்? அல்லாஹ் அவனுக்கு என்னம்மா, நீ எதையோ வணங்கிட்டு போ, நீ போய் நல்லது பண்ணிட்டு வான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விஷயம் இல்ல. இது பண்ணிட்டா ஏன்னா மனுஷ இனம் அழிஞ்சு போயிடுமா. எவனாவது ஒருத்தன் நான் தான் அல்லான்னு சொல்லிட்டு நான் தான் ஃபிரௌன் சொல்லலையா, அன ரப்பின்னு சொல்லிட்டு மக்களை கொடுமைப்படுத்தலையா? என்ன பண்ணாலும் அவனை ஏண்டு கேட்க ஆள் இல்லாம போயிடுச்சா இல்லையா? நம்ரூது கொடுமைப்படுத்தலையா? நான் தான் ரப்புன்னு சொல்லி நம்ரூது கொடுமைப்படுத்தலையா? இப்ப எல்லாரும் அவன் அவன் என்ன பண்ணிடுவான்னா, நான் இறைவன் நான் இறைவன் சொல்லிட்டு அந்த கான்செப்டுக்கு வந்துட்டான்னு சொன்னா சில மக்கள் எப்பவுமே அடிமைகளாகவும் சில பேர் எப்பவுமே ஆண்டானாவும் வாழணும். மனித வாழ்க்கையினுடைய அந்த ஒரு தடவை தான் கொடுக்கப்படுது மனித வாழ்க்கை, அதனுடைய சந்தோஷமே இல்லாம போயிடுமா. அதனாலதான் இந்த ஈமான் விஷயங்கிறது இஸ்லாம் கொடுக்கக்கூடிய இந்த ஈமான் மனித குலத்துக்கு மிக மிக அற்புதமான விஷயமா. எந்த மனுஷனும் தலைவணங்க தேவையில்லை, கட்டுப்படலாம். அமீருக்கு கட்டுப்படணும், கணவனுக்கு மனைவி கட்டுப்படலாமே தவிர கணவனா இருந்தாலும் காலை தொட்டு கும்பிட்டுறாத, பெத்த தாய் தகப்பனா இருந்தாலும் காலில் விழுந்து வணங்கிடாத. அது உனக்கு தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செய். தாய் தகப்பன உப்புன்னு கூட சொல்றத இஸ்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது. ஆனா அவங்க காலை தொட்டு வணங்குறதுக்கு அனுமதி கொடுக்கல இஸ்லாம். யாரா இருந்தாலும் இந்த லெவலோட நீங்க நிறுத்திக்கோங்க, வணக்க விஷயத்துல அல்லாவுக்கு எது யாரும் இணை வச்சிடாதீங்க அப்படின்னு அல்லாஹ் வந்து அவ்வளவு உறுதியா சொல்றாமா. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நாம இன்னைக்கு பார்க்க வந்த விஷயம் பொருளாதாரம். முக்கியமா பொருளாதார விஷயத்துல எப்படி வந்து ஈமானோட விஷயத்துல அல்லாஹ் சில கட்டுப்பாடுகளை கடுமையா விதிச்சிருக்கானோ அது மாதிரி பொருளாதார விஷயத்திலையும் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்காமா. நாளைக்கு மறுமை நாள்ல 5 கேள்விகள் கேட்கப்படுவாங்க. 5 கேள்விகளுக்கு பதில் சொல்லாம மனுஷன் வந்து சொர்க்கத்துல நுழைய முடியாது. அதுல முக்கியமான கேள்வி, பொருளை நீ எப்படி சம்பாதிச்ச, எப்படி நீ செலவு பண்ணுன? உண்மையில இது ரொம்ப பெரிய கேள்விமா. நம்ம எங்க போய் சொல்லுவோம், எங்க போய் பண்ணோம், எந்த இடத்துல மாட்டணும்? ஏன்னா பொருள் விஷயத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், பொருளை கொண்டு பொருள் சம்பாதிக்காத. அம்மா இதெல்லாம் இஸ்லாம் வந்து அவ்வளவு தெளிவா சொல்லு. பொருளை வாங்கி ஜாமான வாங்கி வை, நீ 10 ரூபாய்க்கு வாங்கின ஜாமான 1000 ரூபாய்க்கு வை, உன் திறமை ஹலால். 10 ரூபாய்க்கு ஒரு ஜாமானை வாங்கி கொண்டு வந்து ஒரு வெளியூருக்கு கொண்டு வரணும், 1000 ரூபான்னு சொல்லி வித்துருங்க, பரவாயில்ல, வாங்குறவன் ஏத்து கொண்டு வாங்கினா உனக்கு அது ஹலால். ஆனா 10 ரூபாய் 12 ரூபாய்க்கு தான் வாங்கினு பொய் சொல்லாத, 1000 ரூபான்னு சொல்லு, 12 ரூபாய்க்கு தான் சத்தியம் பண்ணாத. 10 ரூபாய்க்கு ஒரு ஜாமான் வாங்கிட்டு வா, தேவையில்லை எடுத்துக்கு நீ கொண்டு வா. நீ கொண்டு வந்துட்டு இந்த 1000 ரூபாய்க்கு வித்தினாலும் உனக்கு அது ஹலால், உன் வியாபார திறமை, அதுல பத்தி எந்த விதமான தவறுமே கிடையாது, எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா பணத்தையே முதலாக கொண்டு பொருள் வியாபாரம் பண்ணாதீங்க. வட்டியை தடை செஞ்சிருக்கான். எப்படி தடை பண்ணிருக்கான்? வட்டியினுடைய விஷயத்தை அல்லாஹ் நம்ம எல்லாரையும் பாதுகாக்கணுமா. வட்டியினுடைய விஷயம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, தாயோடு விபச்சாரம் செய்த பாவத்துக்கு உள்ளாயிருவோமா. நவுது பில்லாஹி மின்ஹா. இதை விட கேவலமா சொல்லவே முடியாதுமா. அந்த அளவுக்கு அல்லாஹ்வோடும் ரசூலும் போர் புரிந்ததற்கு சமம். இதெல்லாம் அல்லாஹ் நிறைய கண்டிக்கிறாமா. அல்லாஹ் நம்முடைய தேவைகளுக்காக கூட இதுல நம்ம நிக்காம அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஃபியமானில்லா. அப்போ நம்முடைய வாழ்க்கையில பொருளாதாரத்துல இவ்வளவு கட்டுப்பாடுகள், இதெல்லாம் செய்யணும், இப்படி செய்யக்கூடாது, இது ஹலால், இது ஹராம், இப்படித்தான் சம்பாதிக்கணும், இப்படி தெளிவான நமக்கு வழிமுறைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காட்டியிருக்காமா. நம்ம என்ன செய்யக்கூடாது பொருளாதார விஷயத்துல ரொம்ப கண்டிப்பு. அதான் ஹஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, பொருள் என்பது பாம்பு மாதிரி, நீ அதை கையில பாம்பு பிடிக்கிறவன் மாதிரி, அதை கொஞ்சம் கரெக்டா நீங்க ஹேண்டில் பண்ணா அது உன்னை கொத்திடும். பொருள் அவங்க அழகா உதாரணம் சொல்லுவாங்க, பொருளை நீ நாயாக்கி செயினை உன் கையில வச்சுக்கோ, இல்லைன்னு சொன்னா ஒன்ன நாயாக்கி அது ஒன்னை இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிடும். அதுல நீ அதை அவ்வளவு சீக்கிரத்துல அதை நீ விட்டுறாத நீ அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லுவாங்கம்மா சில பேர், எனக்கு அவெல்லாம் எப்படி இருக்காயா, எனக்கு ஏன் அவ்வளோ வசதி இல்லை அப்படின்னு நம்ம நினைப்போம். சரி, உண்மையிலேயே நம்ம அல்லாஹ்வுடைய பாதையில இருக்கும் பொழுது அம்மா எல்லாருக்குமே நம்ம நினைப்போம்மா. அதான் சொல்லுவாங்க சில பேர், வசதினா என்னங்கிறத என்கிட்ட வந்து கேளுங்க. உண்மையிலே வசதியானவங்கிறவங்க கேட்டகரியே வேறம்மா. நம்மளுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளோட அவன் வசதியா அவனோட அப்படி சொல்றோம். நம்ம உண்மையிலே வசதியானவர்கள் அல்லாஹ் தஆலா எப்படியெல்லாம் வச்சிருக்கான்னு சொல்லிட்டு இப்ப போய் பார்த்தோம்னா அவன் வீட்டை ஒரு குளியலறை கட்டினதும் நம்ம முழு வீட்டை கூட கட்டியிருக்க மாட்டோம்மா. அப்படிலாம் கட்டுறவங்களும் இருக்காங்க. வசதிகள் அல்லாஹ் கொட்டி கொடுத்துருக்கான், எவ்வளவோ பேருக்கு எவ்வளவோ கட்டி கொடுத்துருக்கான். ஆனா கசார் அஹ்மத் சொல்றாங்க, ரொம்ப வசதியை தன்னுடைய நேசிக்கக்கூடிய அடியார்களுக்கு அல்லாஹ் கொடுத்துட மாட்டான். அவன் நேசிக்கிறோம் அது எங்க மயங்கிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி, அதாவது ஜலதோஷம் பிடிக்கக்கூடிய குழந்தையை தண்ணீரை விட்டு எப்படி ஒரு தாய் பாதுகாப்பாலோ அது போல உலக செல்வங்களில் உலக ஆசாபாசங்களில் அதிகமாக மூழ்கி விடாமல் இறைவன் காப்பாற்றி விடுவான்னு சொல்றாங்க. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஆனா நம்ம ரஹமத்தை அல்லாஹ் கிட்ட கேட்க தான் செய்யறோம். கேட்கக்கூடிய உரிமை நமக்கு இருக்குமா? கொடுக்கக்கூடிய வல்லன்மை அவன்கிட்ட இருக்கு. அல்லாஹ் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி அருள்வானாக. இப்போ இந்த பொருளாதார விஷயத்தை பார்க்கும் பொழுது அல்லாஹ் வந்து ரெண்டு கேரக்டர் நமக்கு வந்து உதாரணமா காட்டுறான் குர்ஆன்ல. நம்பர் 1 காரூன்மா. காரூன் அல்லாஹு தஆலா மூசா நபியுடைய காலத்துல உள்ள காரூன், அவரும் வந்து மூசா நபியுடைய பங்காளி புள்ள. அவனுடைய செல்வாக்கு எப்படி இருந்துச்சுன்னு அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான் பாருங்கம்மா. ஏன்னா அவன் மூசா நபியை பார்த்தே சொல்றான், அவனை பார்த்து ஆச்சரியப்பட்டுறாதீங்க, அவன் நிறைய கொடுத்துருக்கேன்னு சொல்றான் அல்லாஹ். அவ்வளோ செல்வம் அவனுக்கு கொடுத்திருந்தான் அல்லாஹ். எவ்வளவு கொடுத்திருந்தான்னு பாருங்கம்மா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன காரூன கான மின் கௌமி மூசா ஃபபகா அலைஹிம் வஆதைனாஹு மினல் குனூஸி மா இன்ன மஃபாத்திஹஹு லதனூஉ பில் உஸ்பதி உலில் குவ்வஹ் إذ قال له قومه لا تفرحوا إن الله لا يحب الفرحين. அல்லாஹ் சொல்றான், அவனுடைய அந்த பொக்கிஷத்தினுடைய சாவிகள் இருக்குல்லம்மா, அதனுடைய பலுவே மக்களை பார்த்தா ஆச்சரியப்பட வைக்கிற அளவுக்கு இருந்துச்சான். அவனுடைய பொக்கிஷத்தினுடைய சாவியை பல ஒட்டகங்கள் சுமந்து கொண்டு போகுமாமா.
அவனோட பொக்கிஷங்களுடைய சாவியை ஒன்னா கோத்து ஒட்டகத்துல வைப்பானா, ஒட்டகம்லாம் உட்காந்துருமா, பல ஒட்டகங்கள் சுமந்து கொண்டு போகுமா. அப்பேற்பட்ட செல்வாக்க அவனுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். அப்ப கொடுத்திருக்கும் பொழுது அல்லாஹ் ஜகாத்தினுடைய ஆயத்தை இறக்கிட்டான், ஜகாத்தினுடைய கட்டளை கொடுத்துட்டான். அல்லாஹ் எல்லார்கிட்டையும் அறிவிக்கிறாங்க மூசா நபி. அதே மாதிரி காரூன் கிட்டையும் சொல்றாங்க. காரூன் கிட்ட இந்த மாதிரி ஜகாத் நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொன்ன உடனே காரூன் என்ன செய்யறான், நீ பொறாமப்பட்டு சொல்ற, நான் நிறைய செல்வாக்கு இருக்குன்னு பொறாமப்பட்டு நீ சொல்ற. ஏன்னா இந்த பொருளாதார விஷயத்த அல்லாஹ் எப்படிலாம் கோவப்பட்டாங்கிறதுக்கு இந்த உதாரணத்தை அல்லாஹ் காட்டியிருக்காமா. அப்ப என்ன பண்றாங்க, கோவப்படுறான். உடனே வந்து மூசா நபி என்ன சொல்றாங்கன்னா, அவன் வந்து மூசா நபிக்கு எதிராக திட்டம் போடுறான், மூசா நபியை பொய்யர்னு நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு காசு தான் தன்ட்டு இருக்குல்ல, பணம் பத்தும் செய்யும்பாங்க இல்லம்மா, ஒரு விபச்சார பெண் கிட்ட கொண்டு போய் காசை கொண்டு போய் கொடுத்து மூசா நபியோட விபச்சாரம் பண்ணி குழந்தை பெத்தேன்னு நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டான். அவன் என்ன பண்ணிட்டான், வந்து காசு வாங்கிட்டான். அவன் செய்வான், முச்சந்தில வந்து அழுகுறான், இவரும் எனக்கு தப்பா நடந்துட்டாரு, இவருக்கு நான் குழந்தைய பெத்துட்டேன் அப்படின்னு சொல்றான். பொம்பளை சொல்லனா அம்பலத்துல ஏறுமா. பொதுவா பெண்கள் கண்ணீர் விட்டோம்னா உடனே எல்லாம் நம்பிடுவாங்க. ஆண்களோட விஷயத்துல நீதி கிடைக்கிறது கஷ்டம் தான். உடனே என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரும் மூசா நபியை கொண்டு வந்து சபையில நிறுத்திட்டாங்க. மூசா நபிக்கு இப்ப என்ன கவலை, தனிப்பட்ட மனுஷனா இருந்தா கவலைப்பட மாட்டாங்க. அவங்க ஒரு மிஷன் தலைவர், ஈமானியத்தினுடைய மிஷன், ஒரு பெரிய ஈமானியத்தை மக்கள்கிட்ட எடுத்துரைக்கக்கூடிய ஒரு பொறுப்புதாரியா இருக்காங்க. அவங்க மேல களங்கம் சுமத்தப்படுறது ரொம்ப பெரிய ஆபத்துமா. களங்கம் வராம நம்மள அல்லாஹ் பாதுகாக்கணும் ஃபீயமானிலா. ஏன்னா அப்படி களங்கம் வரும்பொழுது அவங்களுடைய கொள்கை மேலேயும் களங்கம் வந்துரும். அப்படிங்கிறப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம அவங்க என்ன செய்யறாங்க, அல்லாட்ட அழுது துவா செய்யறாங்க. யா அல்லாஹ் ரப்பு, என்ன நீ தான் காப்பாத்தணும் யா அல்லான்னு அல்லாட்ட அழுது கையேந்தி துவா செஞ்சுட்டு நேரடியா அந்த பெண் கிட்ட வந்து கேக்குறாங்க, நீ உண்மையிலேயே நான் உன்னோட விபச்சாரம் அல்லாஹ் அந்த கேக்குறாங்க. அந்த பெண்ணுடைய உள்ளத்துல நல்லா நடுக்கத்தை கொடுக்குறான். உடனே அந்த பெண் கண்ணீர் விட்டு அழுது, இவர் செய்யல, நான் தான் தப்பா செஞ்சுட்டேன், அவன் காசு கொடுத்து காரூன் தான் எனக்கு சொல்ல சொல்லி சொன்னான் அப்படின்ட்டான். சொன்ன உடனே மூசா நபிக்கு அல்லாஹ் வந்து அதை விட்டு அவங்களை விடுவிச்சுட்டான். இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஆபத்துமா, இது மட்டும் மாறி இருந்தா என்ன ஆயிருக்கும் அவங்க நிலைமை. அவங்க நிலைமையை பத்தி அவங்க கவலைப்பட மாட்டாங்கம்மா. ஏன்னா அவங்களோட ஈமானை சொல்லிக் கொடுக்குற பணி என்ன ஆகுறது. உடனே அல்லாட்ட யா அல்லாஹ் கடும் தண்டனையாக அவனை பிடிச்சிரியா அல்லா அப்படின்ட்டாங்க. என்ன செய்து காரூன் நிக்கிறான், பூமி பிளக்குதுமா. காரூன் அப்படியே உள்ள, காரூனுடைய சொத்தெல்லாம் முதல்ல உள்ள இறங்குது, காரூனுடைய சொத்தெல்லாம் உள்ள இறங்குது. அம்மா இன்னும் என்ன தெரியுமா பெரிய ஆச்சரியம், முட்டாள் ஜனங்க இன்னும் கூட நிறைய பேருமா, இந்த காலத்துல கூட நிறைய பேரு பொய்யா இதை நம்பிட்டு காரூன் பொக்கிஷம் வீட்டுக்கடியில உருளுதுன்னு வீட்டை தோண்டி பார்த்துட்டு இருக்காங்களாம். கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க? நான் கேள்விப்பட்டிருக்கேன்மா. எனக்கு கேட்டா ஆச்சரியமா இருக்குமா. ஆட்களை கூட்டி கொண்டு வந்துட்டு காரூனுடைய சொத்து இதுக்குள்ள உருளுது, தொடர்ந்து ஒரு அண்டா கிடைச்சிட்டா போதும் யாரோ சொல்றாங்கன்னு சொல்லிட்டு யார் யாரையும் கூட்டி கொண்டு வந்து வச்சுட்டு பார்த்து தோண்டிக்கிட்டு இருக்காங்க. நவுது பில்லாஹி மின்கா. அவன் சொத்தை அல்லாவே வேணான்னு சொல்லிட்டு பூமிக்கடியில இறக்குறான். அதுக்கு நமக்கும் அதுக்கு என்ன தேவையாமா? அந்த காரனுடைய சொத்துக்கள் எல்லாம் உள்ள இறங்குதுமா. அவனுடைய அத்தனை எத்தனை சொத்துக்கள் வச்சிருந்தான், அதாவது ஒட்டகங்கள் சுமக்கக்கூடிய சாவி உள்ள சொத்தெல்லாம் உள்ள இறங்குது. பாத்துக்கிட்டே இருக்கிறான், எல்லாம் உள்ள இறங்கிருச்சு. அடுத்து அந்த பூமி காரூனை பிடிக்க ஆரம்பிக்குது.
காரூனுடைய கெண்டைக்காலை பிடிக்குது, முழங்கால பிடிக்குது, இடுப்பு வரைக்கும் பிடிக்குது. முசா காப்பாத்து, முசா காப்பாத்து, முசா காப்பாத்துன்னு கெஞ்ச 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 அப்படியே காரூன் உள்ள இறங்குறான். உள்ள இறங்கி அப்படியே பூமி அவனை மூடி விட்டது. இன்னும் காரூன், அந்த காரூன் அவன் சொத்துக்களும் பூமிக்கடியில் சுத்தி கொண்டே இருக்கின்றதுன்னு சொல்றாங்கம்மா. வல்லாஹு அஅலம், அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் அறிஞ்சவனா இருக்கிறான். அது நமக்கு இது விஷயங்கள் அல்லாஹ் மட்டுமே அறிந்தவனாக இருக்கிறான். இந்த தண்டனையை அல்லாஹு தாலா சொல்லி பொருளாதார விஷயத்துல யார் வந்து இறை கட்டளையை மீறுறாங்களோ, பொருளாதாரம் இந்த ஜக்காத்தினுடைய கான்செப்ட்ல அடிப்படை என்ன தெரியுமாமா? எப்படி ஒரு மனுஷன் வந்து அல்லாஹ் மீது கொண்ட நம்பிக்கையில வந்து நம்ம கொஞ்சம் குறை வச்சானா மனுஷங்க நம்ம அடிமைப்படுத்திடுவாங்களே, அதே மாதிரி பொருளாதாரத்துல அதிகமா நம்பிக்கை வைக்க ஆரம்பிச்சோம்னா அல்லாஹ்வே மறந்துடுவோம். அதனாலதான் வருஷத்துக்கு ஒரு தடவை அல்லாஹ் என்ன சொல்றான், நீ ஜக்காத் கொடுத்துடு, பொருள் ஒன்னது கிடையாது, உலகத்துல இருக்க வரைக்கும் நீ அனுபவிப்ப, அப்புறம் உன் வாரிசுகளுக்கு அது போயிடும், நீ வர்றப்ப ஒண்ணுமே இல்லாம தான் வந்த, இந்த உலகத்துல இருக்குது நான் உனக்கு கொடுத்துதான் நீ நகையா அனுபவிக்கிற, வீடா அனுபவிக்கிற, கடையா அனுபவிக்கிற, எல்லாமே கரெக்டா நீ கணக்கு பண்ணி கொடுத்துரு. பெண்களாகி நமக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னா, நம்ம எல்லாரும் சப்பக்கட்டு கட்டுவோம். என்னன்னா Aalima நாங்க என்ன செய்வோம், என் கணவர் ஜக்காத் கொடுக்கணும் இல்ல, அவர்கிட்ட கேட்டா இங்க பாரு இந்த வருஷம் எனக்கு முடியாது, எனக்கு செலவு இருக்குது, நகையை நீ தானே போட்டிருக்க, நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லுவோம். நம்ம கண்டிப்பா நாளைக்கு மறுமை நாள்ல நம்முடைய கணவரை நம்ம கை காட்ட முடியாது. கணவரை கை காட்டணும்னா என்ன தெரியுமா செய்யணும்? நம்ம நகையை பூரா அழிச்சு ஒரு தங்க கட்டியா மாத்தி அவர் கையில கொடுத்துட்டு இது உங்க சொத்துன்னு வச்சுக்கோங்கன்னு கொடுத்தா தான் அவர் வந்து இதுல வந்து நாளைக்கு மறுமையில கேள்வி சொல்லுவார். செய்ய மனசு வருமா நமக்கு? இருக்கிற சங்கிலி எல்லாத்தையும் தோடுகிட்டு எல்லாத்தையும் கழட்டிட்டு மொத்தமா தங்க கட்டியா மாத்தி இந்தாங்க வச்சுக்கோங்க, உங்களுக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லை, தங்கம் உங்களோடது, நீங்க வச்சு மறுமைனால நீங்களே அதை கட்டிக்கோங்க, நீங்களே கொண்டு போயிருங்கன்னு சொன்னாதான் அவர் பதில் சொல்லணுமே தவிர, அது ஒரு தோடாக நாம் அணியக்கூடிய வளையலாக ஒரு சங்கிலியாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக அதற்கு நம்ம ஜக்காத் கொடுத்துதான் தீரணும், வழியே கிடையாதுமா. எனக்குன்னா யாருக்கு ஜக்காத் கொடுக்கணும் யாருக்கு ஜக்காத் கொடுக்க கூடாது தெளிவாக நமக்கு இஸ்லாம் வந்து சொல்லி காமிச்சிருக்கு வழியை. அது ஏன்னா இது வந்து அப்படி கொடுக்கலாம் இப்படி கொடுக்கலாம் இத்தனை அப்படிலாம் கிடையாதுமா. கரெக்டா 2.5% கண்டிப்பா நம்ம கொடுத்தான் தீரணும். 100 பவுனுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா 2.5 பவுன், 50 பவுன் இருந்துச்சுன்னா 1.25 பவுன். எந்த காரணத்தை கொண்டும் வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பா அதை நிறுத்து நம்ம கொடுத்தான் தீரணுமா. அது யார் யாருக்கு கொடுக்கணும்னு சொல்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாருங்கம்மா. இன்னம ஸதகாத்து லில் ஃபுகராஇ வல் மசாகீனி வல் ஆமிலீன அலைஹா வல் முஅல்லஃபதி குலூபுஹும் வஃபிர் ரிகாபி வல் காரிமீன வஃபீ சபீலில்லாஹி வபினிஸ் சபீலி ஃபரீதத்தும் மினல்லாஹ் வல்லாஹு அலீமுன் ஹக்கீம். ஃபரீதத்தும் மினல்லாஹ், ஃபர்துமா இது. எப்படி தொழுகை கட்டாயமான கடமையாக இருக்கும், குர்ஆன் எச்சரிக்குதுமா. அந்த தங்கங்கள் எவர் இந்த தங்கக்கு கொடுக்காம இருக்காங்களோ அது நெருப்பு கொழுக்கலாக மாற்றப்பட்டு அது சூடு கொடுக்கப்படும். நமக்கே தெரியும், நம்ம கையில வளையல் போட்டு சோறு கின்றோன்னு வைங்களேன், கையை சுடாது, ஆனா வளையல் சுற்றும், கழட்டி இந்த கையில மாட்டிடுவோம் நம்ம. இந்த நெருப்பு தாங்க முடியலன்னா இதை விட 70 மடங்கு பயங்கரமான நெருப்பு மறுமை நாள்ல இருக்கு. அதனால எப்படி நம்மளால அதை தாங்க முடியும்? அதுக்கு நம்ம கணவரும் யாரும் வரமாட்டாங்க, யாரும் நம்ம நகையாக வச்சுட்டோம்னு சொன்னா கண்டிப்பா நம்ம அதுக்கு ஜக்காத் கொடுத்து தான் தீரணும்.
பொருளாக இருந்துச்சு, இடமாக இருந்துச்சுன்னு சொன்னா வியாபார நோக்கத்துல அதெல்லாம் ஆண்கள் சம்பந்தப்பட்டதுமா. வியாபார நோக்கத்துல வாங்கி போட்டிருந்தா வருஷத்துக்கு ஒரு தடவை அது வந்து அதுக்கு மேல இருந்துச்சுன்னா அதுக்கு ஜக்காத் கொடுக்கணும். சொத்துக்களாக நமக்குன்னு வாங்கி போட்டிருந்தா அதுக்கு நம்ம கொடுக்க வேண்டியதில்லை. வீடுகள் வாடகைக்கு விட்டிருந்தோம்னா வாடகை வரக்கூடிய வருமானத்துல வருஷக்கணம் முடியிறப்போ எவ்வளவு நமக்கு எக்ஸ்ட்ரா பணம் வருதோ அது ஒரு வருஷம் அளவுக்கு நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா ஜக்காத் கொடுக்கணும். மற்றபடி நகை விஷயத்துல நம்ம எல்லா ஓரளவுக்கு ஒரு 10.5 பவுன் 11 பவுன் ஒரு நடுத்தர குடும்பத்திலேயே வச்சுக்கிறாங்க. 10.5 பவுன் 11 பவுன்ங்கிறது இருக்க செய்து வச்சுக்கிறாங்க. அதை விட கம்மியா இருந்தா ஜக்காத் இல்லம்மா. அதை விட கூட இருக்கும் பொழுது கண்டிப்பாக அதற்கு ஜக்காத் கொடுக்கணும். யார் யாருக்கு கொடுக்கலாம்? வழி காஃபிர்களுக்கு ஜக்காத் கொடுக்க கூடாது. ஜக்காத் முஸ்லிம்களுக்கு கொடுக்கணும். அதுல ஏழைகள், பற்றாக்குறை வருமானம் உடையவர்கள், வழிப்போக்கர்கள், புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், ஜக்காத் வரி வசூலிப்பவர்கள், இந்த மாதிரி முக்கியமான 8 பேர்களுக்கு ஜக்காத் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்முடைய குர்ஆன் மூலமாக அல்லாஹ் தெளிவுபடுத்தியிருக்கான். ஜக்காத் கொடுக்கும் பொழுது ஜக்காத்துங்கிற நீயத்துல கொடுக்கணும், ஆனா அதை சொல்லி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி ஜக்காத்தை பள்ளிவாசல் கட்டண நிதியாக, அப்புறம் அதுக்கு இதுக்கெல்லாம் கொடுத்துடக்கூடாதுமா, பொருளாக, பணமாக, காசாக கொடுக்கணும். அப்படி பொருளா கொடுக்கணும்னு விருப்பப்பட்டிருந்தா பொருள் வாங்கி நம்ம வச்சுக்கிட்டு தேவைக்கு அவங்க வந்து கேட்கறாங்க, எங்களுக்கு அரிசி கொடுங்க, எங்களுக்கு உடை கொடுங்கன்னு கேட்டா கொடுக்கலாமே தவிர அதை வந்து பொருளா மாத்தி நம்ம அவங்க கிட்ட கொண்டு போய் நம்ம கொடுத்தாலும் ஜக்காத் வந்து செல்லாது. ஜக்காத்துங்கிறது எப்படி வந்து தொழுகைக்குன்னு சட்டத்திட்டங்கள் இருக்குதோ அது மாதிரி ஜக்காத்துக்குன்னு சட்டத்திட்டங்கள் இருக்குது. யாருக்கு கொடுக்கணும், நாம ஜக்காத் யாருக்கு கொடுக்கிறோமோ அவங்களுக்கு ஜக்காத் அளவுக்கு நகை இருந்துச்சுன்னா ஜக்காத் செல்லாது. அது ஜக்காத் வந்து அவங்க கடன்பட்டவரா இருந்தா பரவாயில்லம்மா, கடன்படாம இருக்கும் பொழுது ஜக்காத் வந்து செல்லாது. அதே மாதிரி ஜக்காத் வந்து நம்முடைய அம்மாவுக்கு அத்தாவுக்கு நேரடி பாட்டன், நேரடி அத்தாவுடைய அம்மா அத்தா, அம்மாவுடைய அத்தா அம்மா, அதே மாதிரி நம்முடைய மகன், நம்முடைய மகள், மகள் வயிற்று பேரன் பேத்தி, மகன் வயிற்று பேரன் பேத்திக்கு ஜக்காத் கொடுக்க முடியாது. என்னுடைய ஜக்காத்தை என் கணவருடைய தாய் தந்தைக்கு கொடுக்க முடியும், என் கணவருடைய ஜக்காத்தை என் தாய் தந்தைக்கு கொடுக்க முடியுமே தவிர நம்ம என்ன செய்ய முடியாதுன்னா நேரடி வாரிசுகளுக்கு ஜக்காத் கொடுக்க முடியாது. இப்படி ஜக்காத் சம்பந்தப்பட்டு மிக கடுமையான சட்டத்திட்டங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா போட்டிருக்காமா. அப்படிப்பட்ட ஜக்காத்தினுடைய விஷயத்துல காரூனை கண்டிச்ச மாதிரியே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல வாழ்ந்த ஒரு நபி தோழர் ஒருத்தர் ஜக்காத் விஷயம் தவறு செஞ்சுட்டாரு, அதற்காக அவர் கண்டிக்கப்பட்டதையும் இஸ்லாம் வந்து தெளிவாக எடுத்து சொல்லுதுமா. அதாவது அதற்காக ஒரு ஆயத்தையும் அல்லாஹ் இறக்கியிருக்கான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்தில் தாலபா அப்படின்னு ஒரு சஹாபி இருந்திருக்காங்கம்மா. ஏன்னா பொருளாதார விஷயத்தை நம்ம செய்யக்கூடிய பாவம் ரொம்ப கடுமையாக மறுமை நாள்ல வந்து நமக்கு வந்து அது நின்றுமா, பெரும் பாவமா நின்றுமா. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா கவனிக்கணும். அவங்க ரொம்ப ஏழையா இருக்காங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்கறாங்க, யாரை சொல்லலாம் எனக்கு நீங்க பரக்கத்துக்கு துவா செய்யுங்க துவா செய்யுங்கன்னு கேட்கறாங்க. ஒரு கரெக்டா வந்து தொழுக வந்துருவாங்களாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாமதிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துல ரொம்ப அவங்க வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. கேட்க ஆரம்பிச்ச உடனே என்ன செஞ்சுட்டாங்கன்னா, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆட்டுக்குட்டி கொண்டு வாங்கன்னா ஆட்டுக்குட்டியில துவா செஞ்சுட்டாங்க பரக்கத்துக்கு. அவங்க துவா செஞ்சா கேட்கவா வேணுமா, மாஷா அல்லான்னு ஆட்டுக்குட்டி பெருக ஆரம்பிச்சது. 3 3 குட்டி பெரிய மந்தை ஆயிடுச்சுமா. வாரத்துக்கு ஒரு தடவை தொழுக, வாரத்துல ஒரு 5 நாள் அஞ்சு வேளை தொழுக 3 வேளை ஆச்சு. வாரத்துக்கு ஒரு நாள் ஆச்சு. ஜும்மா கூட வர தவிர்க்க ஆரம்பிச்சுட்டாரு.
ஜகாத்துடைய சட்டம் கடுமையாயிடுச்சு. அல்லாஹ் இறக்கிட்டான். இறக்குன உடனே எல்லார்கிட்டையும் ஜகாத் கேட்க சஹாபாக்கள் போறாங்க, வசூல் பண்ண போறாங்க. எல்லாருமே ஜகாத் அல்ஹம்துலில்லாஹ் பரக்கத்தை அள்ளி அள்ளி கொடுக்குறாங்கம்மா சஹாபாக்கள். ஆனா தாலபா கிட்ட வர்றாங்க, அவருடைய மனசை அல்லாஹ் கஞ்சமாக்கிட்டான். மனசு கஞ்சமாயிடுச்சு அல்லாஹ்வோட விஷயத்துல. என்ன ஆயிடுச்சு, அவரு கொடுக்க மாட்டேன், அல்லாஹ் சோதிச்சுட்டான் பொருளை கொண்டு, நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சேன், நான் இது கொடுக்க, நான் கொடுக்க மாட்டேன். திரும்ப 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 போய் கேட்கிறாங்க, கொடுக்கவே இல்லை. அல்லாஹ் அவருடைய விஷயத்துல இறக்கிட்டான், ஆயத்தை இறக்கிட்டாமா. என்ன இறக்கிருக்கான்னு பாருங்க. وَمِنْهُمْ مَنْ عَاهَدَ اللَّهُ لَئِنْ أَتَانَا مِنْ فَضْلِهِ لَنَصَّدَّقَنَّ وَلَنَكُونَنَّ مِنَ الصَّالِحِينَ فَلَمَّا أَتَاهُمْ مِنْ فَضْلِهِ بَخِلُوا بِهِ وَتَوَلَّوْا وَهُمْ مُعْرِضُونَ. நயவஞ்சகம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டான். அதாவது என்ன செய்யறாங்கன்னா, அல்லாட்ட எனக்கு செல்வம் வந்தா நான் நிறைய கொடுப்பேன்னு அல்லாட்ட வாக்குறுதி கொடுக்குறாங்க. ஆனா வந்த உடனே அவங்க கஞ்சமாயிட்டாங்க. அவங்களிடமிருந்து ஜக்காத் ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் தண்டனை கொடுத்துட்டான். நவுதுபில்லா. ஏன்னா நம்ம வந்து ஜக்காத்தை வந்து கரெக்டா அந்த காலகட்டத்துல கொடுத்து வந்த ஒருவேளை அல்லாஹ் நம்ம ஜக்காத்தை நீ இப்படி பண்றீங்களா, உன் ஜக்காத்தை நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டான், கண்டிப்பா நம்ம எங்க போய் நிப்போம் யோசிச்சு பாருங்கம்மா. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலம் முழுக்க அவர் கொடுக்கல. அதுக்கப்புறம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு காலம் வரைக்கும் உயிரோட இருந்திருக்காரு. அப்புறம் மனசு மாறிடுச்சு. ஆனா ஜக்காத்தை ஏத்துக்கோங்கன்னு கெஞ்சி இருக்கிறாருமா. ஆனா அவங்க சொல்லிட்டாங்க, நபியே ஏற்றுக்கொள்ளாத ஒரு ஜக்காத்தை நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு கடைசி வரைக்கும் ஜக்காத் ஏற்றுக்கொள்ளாதப்படப்படாத ஒரு மனிதராகவே அவர் இறந்து போயிருக்காரு. குர்ஆன்லயே அல்லாஹ் அவரை கண்டிச்சிருக்கான். அப்ப காரூன் எப்படி வந்து ஜக்காத் கொடுக்காதனால தண்டிக்கப்பட்டாரோ அது போல இவரும் கண்டிக்கப்பட்டதும் நமக்கு குர்ஆன் மூலமாக நமக்கு தெளிவாகுது. இப்ப பொருளாதார விஷயம் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது நாம இந்த ஜக்காத்துடைய விஷயத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணுமா. கரெக்டா ஒரு வருஷ காலம் நம்முடைய நகையோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பணமோ ரொக்கமாக நம்ம கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பாக அதை கணக்கு பண்ணி ஜக்காத் கொடுக்கக்கூடிய நிலைமையில நம்ம இருக்கிறோம். இது வேற வகையில சோதனையாக இறங்குறதுக்கு முன்னாடி நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உதவி தேடிடணுமா. எங்க ஜக்காத் கொடுக்கப்படாமல் இருக்கின்றதோ அங்க விபச்சாரம் அதிகமாகும். நவுது பில்லாஹி மின். அந்த இடத்துல அந்த ஊர்ல பஞ்சம் வரும், அந்த ஊர்ல வெள்ளம் வரும், அந்த ஊர்ல தொற்று நோய்கள் வரும். ஜக்காத் கொடுக்கப்படாத இடத்துல இது போன்ற பெரும் தண்டனைகளும் வரும்னு சொல்றாங்கம்மா. அதனால நம்ம பெண்கள் நம்ம விழிப்புணர்வோட இருக்கணும் இந்த விஷயத்துல. பொருளாதார விஷயத்துல நம்ம செய்யக்கூடிய தவறுகளை விட்டு அல்லாஹ் நம்ம அனைவரையும்.